இந்த உலகத்தில் இருந்த எல்லா நம்பிக்கையும் சுக்கு நூறாக உடைந்தது. ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது என் மனதுக்குள் ஒரு நாவல், எருமை மாட்டின் இரண்டாம் எவ்வல்னு சொன்னாங்க. நல்ல கணவன் இருக்கலாம், நல்ல குழந்தை இருக்கலாம், அம்மா இருக்கலாம், ஆனா அத்தை மாமான்னு வாய் நிறைய கூப்பிட்டது வந்து அப்பாவோட நண்பர்கள் தான். வீடு அப்படிங்கிறத தாண்டி எங்களுக்கு வந்து அப்பா வந்து அந்த அந்த நினைவுகள் இருக்குல்ல, நல்ல உங்களை மாதிரி நண்பர்களையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. விழுதுகள் உள்ள மரமாக்குவது அப்படிங்கிறதுல எனக்கு சில ஆசைகள் உண்டு.
திருமதி பாரதி நந்தலாலா அவர்கள்.
எல்லா அப்பா மகள் உறவு வந்து எல்லா வீட்லயும் அது ஒரு ஸ்பெஷலான ஒரு உறவு தான். அதே மாதிரிதான் எனக்கும் எங்க அப்பா ஒரு ஹீரோ தான். அப்பாவை தாண்டி அன்னைக்கு நான் சொன்னதுதான், ஒரு நல்ல நண்பன், ஒரு நல்ல மென்டார். அப்பா இல்லைங்கும் போது ஹாஸ்பிட்டல்ல அந்த நொடி வந்து ரொம்ப ஷேட்டரிங்கா இருந்தது. இந்த உலகத்தில் இருந்த எல்லா நம்பிக்கையும் சுக்கு நூறாக உடைந்தது. நல்ல கணவன் இருக்கலாம், நல்ல குழந்தை இருக்கலாம், அம்மா இருக்கலாம், ஆனா எனக்கு வந்து எப்பயுமே எங்க அப்பா தான். பெருசா வந்து பர்சனல் டிஸ்கஷன்ஸ் எங்களுக்குள்ள ரொம்ப இப்ப இந்த ஒரு 15-16 வருஷத்துல இருந்ததில்லை. சின்ன பிள்ளையா இருக்கும் போது எல்லாருக்கும் எப்படி அப்பா அது மாதிரிதான் எங்களுக்கும். அதையும் தாண்டி என்னன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே தாமுயேசாவா இருக்கட்டும், பெஃபியா இருக்கட்டும், பல இயக்கங்களோட அப்பாவோட தோழர்கள் நண்பர்கள் வந்து போன வீடு எங்கள் வீடு. எல்லாரையும் குடும்பத்துல இருக்கிறவங்களை அத்தை மாமான்னு சொன்னதை விட நாங்க வந்து அத்தை மாமான்னு வாய் நிறைய கூப்பிட்டது வந்து அப்பாவோட நண்பர்கள் தான். அது என்ன சொல்றது, அப்பாவுமே வந்து குடும்ப விசேஷங்கள்ல வந்து போய் கலந்துகிட்டதை விட நண்பர்களோட விசேஷத்திலையும் நண்பர்கள் வீட்டு விஷயங்கள்லையும் அப்பா வந்து ரொம்ப கனெக்டடா இருப்பாங்க. அதை வந்து எங்கள்கிட்ட வீட்லயும் சொல்லுவாங்க, நிலவன் மாமா வந்தாங்க, மதுக்கூர் மாமா வருவாங்க. அதை தாண்டி பாத்தீங்கன்னா பூபாலம் கலைக்குழுவா இருக்கட்டும், சென்னை கலைக்குழுவா இருக்கட்டும், கலை இலக்கிய இரவு மேடைகள்ல இருந்த எல்லா கலைக்குழுவும் எங்க trichy வீட்டுக்கு வந்துதான் அங்கிருந்து குளிச்சுட்டு கிளம்பி போன காலங்கள் உண்டு. அதுக்கப்புறம் நான் வந்து NIT போயிட்டேன், தங்கச்சி கோயம்புத்தூர் போனாங்க. அதாவது என்ன சொல்றது, வீடு அப்படிங்கிறத தாண்டி எங்களுக்கு வந்து அப்பா வந்து அந்த அந்த நினைவுகள் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஆழமான நினைவுகளை வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி நல்ல உங்களை மாதிரி நண்பர்களையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது எல்லா அப்பாக்களும் எல்லா மகள்களுக்கும் மகன்களுக்கும் கொடுக்க முடியுமான்னு தெரியல. அந்த விதத்துல வந்து டெஃபினட்டா we are gifted. ஒரு எஸ், ரெண்டு உணர்வுகளோடு இங்கு நான் நிற்கிறேன். ஒன்று, அப்பா அப்படிங்கிற நிரப்பிய நினைவுகள், மற்றொன்று உங்களை போன்ற நல்ல நண்பர்கள். அப்பா ஒரு நல்ல விதை, அதை வந்து எல்லாரும் நம்புறோம். அந்த விதையை எப்படி வந்து மரமாக்குவது, விழுதுகளுள்ள மரமாக்குவது அப்படிங்கிறதுல எனக்கு சில ஆசைகள் உண்டு. ஒண்ணு, அப்பாவோட நிறைய பேச்சுகள் வந்து யூடியூப்ல இருந்தாலும் நிறைய சீரீஸ்ல இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒன்று திரட்டி ஒரு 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 யூடியூப் சேனலாகவோ இல்லை நான் வந்து வர்கீஸ் கிட்டயும் நான் சொன்னேன், பாட்காஸ்ட் மாதிரி அப்பாவோட ஆல் இண்டியா ரேடியோவோட பதிவுகள் வந்து ஓலை விசிறி லேப்டாப்ல இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து களம் வானம் எல்லாம் சேர்ந்து அதை வந்து ஒரு பாட்காஸ்டாகவும் ஒரு யூடியூப் சேனலும் அப்பா பேர்ல வேணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறோம். ஒண்ணு. ரெண்டாவது, டாக்டர் இஷ்தியாக் அகமது சொன்ன மாதிரி அப்பாவோட அந்த ஊரும் வரலாறு புக்கை வந்து மொழிபெயர்த்து களமும் வானமும் சேர்ந்து அதை வந்து பப்ளிஷ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அது மாதிரி அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது என் மனதுக்குள் ஒரு நாவல், எருமை மாட்டின் இரண்டாம் எவ்வல்னு சொன்னாங்க. என்ன நினைச்சாங்க அந்த அதெல்லாம் பேசக்கூடிய தருணத்துல இல்லாததுனால எங்களுக்கு அது தெரியல. பட் ஆனா இந்த ஊரும் வரலாறு புக்கை வந்து நான் அப்பாட்ட வந்து சொல்லியிருந்தேன், ஒரு காஃபி டேபிள் புக் மாதிரி எல்லாராலையும் இவ்வளவு வாசிக்க முடியாது. ஸோ அப்ப வந்து அதே நேரத்துல ஒரு குவிக் கிராஸ்ப்ல வந்து பண்ணிக்கிற மாதிரி உன்னோட ஒவ்வொரு தலைப்பையும் வந்துப்பா ஒரு நல்ல போட்டோகிராஃப்ஸோட ஓவியங்களோட ஒரு காஃபி டேபிள் புக்கா வந்து ஆக்கணும்னு சொல்லி ஆக்சுவலி அதுக்கான முயற்சியில ஒரு 2 காப்பியும் பண்ணி நானும் ஓவியர் மார்க் ரத்னராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கையும் வந்து அப்பாட்ட ஒரே ஒரு தலைப்புக்கு மட்டும் எடுத்து அந்த புக்கையும் நான் அப்பா காமிச்சு வச்சேன்.
ஸோ இந்த மாதிரி பணிகளை வந்து தொடரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு கண்டிப்பா நீங்க எல்லாரும் துணை நிற்பீங்கங்கிற நம்பிக்கை இருக்கு. நன்றி.